டி டுவெண்டி உலகக்கோப்பையில மகுடம் சூடுவாரா ரோஹித் சர்மா? தன்னை நோக்கி வர்ற சவால்கள் எல்லாமே தவிடுபொடியாக்கி சாதனைகளை குவிச்சிட்டு வர இந்திய கிரிக்கெட் அணியோட கேப்டன் தான் ரோஹித் சர்மா. தன்னோட முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளை இப்ப கொண்டாடி இருக்கிறாரு. ஹிட்மேன் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்படுற அவரு மும்பைக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ராஜாவா மகுடம் சூடி இருக்கிறாரு அப்படின்னா மிகையாகாது. இந்திய கிரிக்கெட் அணியோட நட்சத்திர வீரரும் கேப்டனுமான ரோஹித் சர்மா மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே கிரிக்கெட்ல ஆர்வம் கொண்டிருந்த ரோஹித் சர்மா இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதன்முறையா அயர்லாந்துக்கு எதிராக சர்வதேச ஒருநாள் போட்டி மூலமா இந்திய அணியில அறிமுகமானாரு. அந்த ஆண்டு இருபது ஓவர் உலகக்கோப்பை போட்டியில களமிறங்கி இந்திய அணி கோப்பையை கைப்பற்றவும் முக்கிய காரணமா திகழ்ந்தாரு. ஆம்ஃபுல் ஷாட்டுக்கு பெயர் போன ரோஹித் சர்மா தன்னுடைய ஆரம்பகால சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல தடுமாறினாலும் காலப்போக்குல அதிரடி நாயகனா உருவெடுத்தாரு. தொடக்க ஆட்டக்காரரா களம் இறக்கப்பட்டது முதலே தன்னோட சூறாவளி ஆட்டத்தை ஆரம்பிச்சு ஒரு நாள் போட்டியில அதிவேக இரட்டை சதம் அப்படின்னு மூன்று இரட்டை சதங்களை விளாசி ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வச்சாரு. அன்னையிலிருந்தே ஹிட்மேன் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்பட்டுட்டு வராரு ரோஹித் சர்மா. இதை தொடர்ந்து ரோஹித் சர்மா அப்படின்னாலே எதிரணியோட பந்து வீச்சாளர்கள் விழி பிதுங்கிடுவாங்களா. முதல் இரண்டு ஓவர்களை கடந்தா மைதானத்துல ரோஹித் சர்மாவோட ஆட்டம் ருத்ர தாண்டவமா தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே அறிந்ததுதான். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளோட கேப்டனா ரோஹித் சர்மாவை நியமிச்சாங்க இந்திய கிரிக்கெட் வாரியம். அவர் தலைமையேற்ற பிறகு உள்நாடு வெளிநாடு அப்படின்னு எல்லா தொடர்கள்லயுமே இந்திய அணி பல வெற்றிகளை குவிச்சுச்சு. பல விருதுகளை தொடர்ச்சியா பெற்று வந்த ஹிட்மேன் ரோஹித் சர்மாவுக்கு மத்திய அரசு அர்ஜுனா விருதை வழங்கி பெருமைப்படுத்தினாங்க. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஐம்பது ஓவர் உலக கோப்பையில தொடர் வெற்றிகளை குவிச்சிட்டு வந்த ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இறுதிப் போட்டியில ஆஸ்திரேலியா கிட்ட தோல்வியை தழுவினாங்க. இருந்தாலுமே ரோஹித்தோட சிறந்த கேப்டன்சிக்கான அணுகுமுறை ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களோட மனதையுமே வென்றுச்சு. சர்வதேச போட்டிகள் மட்டுமல்லாம I P L போட்டியிலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தி வர ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு சச்சின், பாண்டிங் போன்ற ஜாம்பவான்களாலேயே பெற்றுத்தர முடியாத I P L கோப்பையை ஐந்து முறை பெற்றுக் கொடுத்து சாதனை படைச்சாரு. மும்பை அணியோட கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மாவை மாத்தினாலுமே மும்பை அணியோட போட்டியப்ப மைதானத்துல ஒலிக்கிற ஒரே குரல் மும்பைக்கே ராஜா ரோஹித் சர்மா அப்படிங்கிறதே. தனக்குன்னு தனி ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சிருக்கிற ஹிட்மேன் ரோஹித் சர்மாவோட பிறந்த நாள ரசிகர்கள் உற்சாகமா கொண்டாடினாங்க. இதுக்கிடையில ரோஹித் சர்மா தன்னோட பிறந்த நாள மனைவி மற்றும் நெருக்கமான நண்பர்களோட கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாரு. ரோஹித் சர்மாவோட திறமையான தலைமை பண்பு அணுகுமுறையும் தான் அணியோட வெற்றிக்கு காரணம் அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாவே வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணிக்கும் கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்கிற அவரு உலகக்கோப்பையை வென்று இந்தியாவுக்கே பரிசளிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.